போராட்டம் இல்லாமல் பூந்தோட்டம் என்பது கிடையாது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போலதான் பூந்தோட்டமும் போராட்டமும். இல்லை, இப்போ பூமிக்குள்ளே விழுந்த ஒரு விதை கூட உள்ளுக்குள்ளேயே இருந்து விட்டால் பயனில்லை. ஆனால் பூமிக்குள்ளே ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி விட்டுத்தான் அது பூமியை பிளந்து கொண்டு மேலே வருகிறது. அப்படியே முளைவிட்டு மேலே இலை விட்டு தளிராகி துளிராகி வளர்ந்து பூவாகி காயாகி கனியாகி மானுடத்துக்கு பயன்படுகிறது என்றால், ஒரு விதை கூட ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி விட்டு தான் விருட்சமாகிறது என்றால், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் போராட்டத்தை சந்தித்துத்தான் பூந்தோட்டத்தை காண முடியும். இது வாழ்க்கையின் நீதி என்பதனால்தான் இன்றைக்கு நிறைய பேர் வாழ்க்கை லைஃப் அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு. போராட்டம் எங்கே இல்லை சார், எல்லா இடத்துலையும் இருக்குது. படிக்கிற பையனை போய் கேளுங்க, படிக்கிறது போராட்டம்னுவான். அன்னைக்கு கூட ஒரு அம்மா சொல்லுது, அப்பா அம்மா ஒய்ஃப் கிட்ட சொல்கிறான் அவன் வீட்டுக்காரன், என்னடி புள்ள வளர்க்குற பிள்ளையா அவன் பொட்டியில் பணம் வச்சாலும் எடுத்துக்கிறான், பாக்கெட்டில் பணம் வச்சாலும் எடுத்துக்கிறான், பேண்ட்டில் பணம் வச்சாலும் எடுத்துக்கிறான், நான் எங்கடி வைப்பேன்? யோ அவன் படிக்கிற புஸ்தகத்தில் வை, எடுக்கவே மாட்டான். ஏன்னா அவன் தொடாத இடம் அதுதான்னு அந்தம்மா முடிவு பண்ணியிருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்குதுன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, ஏங்க வீட்டுக்காரர் சேரில் உட்காந்துங்கிறார், ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா. அதனால் அங்கே எவ்வளோ போராட்டம் இருக்குதுன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி. போராட்டம் இல்லை, அழகாக சொன்னாங்களே இந்த அன்னலட்சுமி பேசும்போது சொல்ல, இந்த குடிக்காரன் கூட கூட குடும்பம் பண்ணுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. குடும்பம் பண்ணுறதை விட விடுங்க, நான் சங்கரன் கோயிலில் பேசுறதுக்காக நான் போயிருந்தேன். சங்கரன் கோயில் பக்கத்தில் புளியங்குடியிலே என் அருமை நண்பர் சங்கரசு நாராயணன் ஒருத்தர் இருக்கார். ரோட்டரியில் பெரிய டோனர் அவர். அவர் அந்த ஆடிக்கிருத்திக்கு விழா பண்ணுவார். அங்கே பேசுறதுக்கு போயிருந்தோம். நான் தூத்துக்குடியில் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு காரில் போகிறேங்க. காரில் போகும்போது அந்த சங்கரன் கோயில் போகிறதுக்கு முன்னாடியே பக்கத்தில் ஒரு பெரிய அழகான மரம் செடி கொடி இருந்த ஒரு சோலை மாதிரி இருந்தது சார். அங்கே காரை கொஞ்சம் திருப்புப்பா, ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணி போகலாம், இயற்கையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு டிரைவர்கிட்ட சொன்ன. போனாலும் போய் நிறுத்தினார். நிறுத்திட்டு அந்த பக்கமாக பார்த்தா, ஐயா எங்களுக்கு முன்னாடி ஒரு திருக்கூட்டம் உட்காந்துங்குது. எப்படிப்பட்ட திருக்கூட்டம்னா, இந்த பெரிய பெட்ஷீட்டை, நல்ல குற்றாலத்துக்கு வந்தவங்க போல இருக்குது, பெரிய பெட்ஷீட்டை போட்டுட்டு யாகசாலை மாதிரி 4 பேர் 4 மூலையில் உட்காந்துங்கிறாங்க. நடுவில் யாக தீர்த்தம் மாதிரி ஒரு ஃபுல்லு பாட்டில் 4 இருக்குது. 4 ஃபுல்லு சின்ன சின்ன டம்ளருங்க, இந்த சொப்பு வச்சு சொம்பு வச்சு பூஜை பண்ணுவாங்க, அந்த மாதிரி டம்ளர்லாம் இருக்குது. எனக்கு பகீர்னு ஆகி போச்சு, என்னடா இதுன்னு. சுற்றி இந்த வேத மந்திரத்தில் அந்த மூலிகை பொருள் மாதிரி காரா சேவு, முறுக்கு, காரா பூந்தி, வடைன்னு அதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்குது. நம்ம வரக்கூடாத இந்த இடத்துக்கு வந்துட்டும் போலக்குதுறான்னு நினச்சி நான் பயந்து போய் சரி திரும்பிடலாமான்னு பார்த்தா அந்த 4 பேரில் ஒரு ஆள் என்ன தெரிஞ்சவங்க போல இருக்குது. அடா நம்ம புலவரையா வந்துட்டாரா அருமையான சகனம். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஐயா ஒரு நகைச்சுவை சொல்லுவாருன்னா சார். அந்த நேரம் பார்த்தா நான் நகைச்சுவை சொல்கிற நேரமா அது எனக்கு வருமா அது பயந்துக்கிருந்தேன். எந்த சூழ்நிலையாலும் அது இருந்தாலும் அதை சந்திப்பவன் தான் மனிதன் என்பதனால நான் அந்த நம்பிக்கையை ஊட்டி வர்றதுனால யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் சாப்பிடுப்பா, நான் உங்களுக்கும் தடையாக இருக்க மாட்டேன்னு எல்லாரும் கிளாஸில் ஊற்றிட்டான் சார். ஊற்றி அளவு பார்த்து எல்லாருக்கும் அப்படி கொடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணான் தெரியுமா? அது ஒரு தொழில் தர்மம்ன்றது எனக்கு அன்றைக்கி தான் தெரியும். 2-3 சொட்டு எடுத்து ஆளாளுக்கு பூமியில் விட்டான். ஆளாளுக்கு 3-3 சொட்டு விட்டதுமே எனக்கு ஹியூமர் ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ தான் நான் சொன்னேன், இப்போ தான்டா எனக்கு தெரியுது பூமி சுத்துதுன்னு என் 6வது படிக்கும்போது எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. ஆளாளுக்கு 3-3 சொட்டு 600 கோடி மக்களும் விட்டா ஏண்டா பூமி சுத்தாது அப்படின்னு பாரு. ஆஹா, அருமையான ஹியூமர், இது வரைக்கும் நான் கேட்கல அட்ரான்னு ஆரம்பிச்சிட்டான் சார். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எங்கே தாங்க இல்லை போராட்டம். பஸ்ஸில் போனாலும் போராட்டம், ட்ரெயினில் போனாலும் போராட்டம், எல்லாத்துலேயும் தான் இருக்குது. வீதியில் போராட்டம் இல்லையா? டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக இருக்கிற புருஷோத்தமன் என் ஸ்டூடெண்ட்டு நான் சொன்னேன்ல, அவன் வந்து எவ்வளோ அருமையான ஆள் தெரியுமா? 3 இளைஞர்கள் ஹெல்மெட்டு போடலன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னு ஓரங்கட்டி நிற்க வச்சிட்டான் சார். அதே நேரத்தில் விசாரணை பண்ணி ஃபைன் போடலான்னு பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு ஆள் ஸ்கூட்டரில் ஒய்ஃபை உட்கார வச்சுக்கின்னு போகிறான் சார். அந்த ஆள் போலீஸ்காரர் நம்ம ஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட் தான், பார்த்தாரு, போ போன்ட்டார் சார். அவன் போயிட்டான். இந்த 3 பேரில் ஒருத்தன் போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டான். நாங்களும் ஹெல்மெட்டு போடல, எங்களை ஓரங்கட்டி நிற்க வச்சு ஃபைன் போடுறீங்களே சார், அந்த ஆளும் போடல, அவன் ஒய்ஃபும் போடல, அவங்கள பண்ணிட்டு போக சொல்லிட்டீங்களே, என்ன தர்மம் என்ன நியாயம்னா. டேய் சும்மா இருடா, எனக்கு தெரியாது, அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு போகிறான், அவனுக்கு எதுக்குடா இன்னொரு பிரச்சனை கொடுக்குறது அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. இந்த 3 பேரில் ஒரு ஆள் சொல்கிறான், சாருக்கு வீட்டில் ரொம்ப பிரச்சனை போலக்குதுடா, அதனால தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான். நீங்கள் எல்லா இடங்களிலும் எதையும் கேட்டு மகிழ பழகிட்டோம்னா எது பூந்தோட்டம் எது போராட்டம்னு கூட நமக்கு தெரியாது சார். அதே டிராஃபிக்கில் நான் ஒரு நாள் நான் பார்த்தேன், எப்பயுமே நான் அந்த பக்கம் வந்தேன்னா அந்த என்னுடைய மாணவன் புருஷோத்தமன் இருந்தான்னா அவங்ககிட்ட நின்று பேசிட்டு வருவேன். அப்படி தான் வழி வரும்போது டோரை இறக்கிட்டு ஆரம்ப காலத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி சொல்கிறேன், தம்பி புருஷோத்தமா நல்லா இருக்கியாடான்னு. தெய்வமே நல்லா இருக்கிறேன், ரொம்ப நாளாச்சு பார்த்து, இவ்வளோ வருஷம் ஆகியும் எனக்கு 8th தான் படித்தேன், ரொம்ப நாளாயும் என் பேரை ஞாபகம் வச்சுக்கிற பற்றியான்னு இறங்கி ஓடிய வந்து அன்பாக சொன்னான் சார். தெய்வமே நீ வகுப்பில் சொன்னது அத்தனையும் என் வாழ்க்கையில் உண்மையாயிட்டுது. என்னடா உண்மையாச்சுன்னு, ஒரு நாளைக்கு நீ நடுத்தருவில் நிப்படா நிப்படா, 3 வருஷமாக இங்கே தான் நிற்கிறேன் நான் சார். அவன் அப்போ தான் நான் நினச்சி நான் கஷ்டத்தை கூட இஷ்டமாக பார்க்குறான் பத்தியாடா அப்படின்னு வாழ்த்தினேன். அதே மாதிரி தான் சார் நீங்கள் பேசுகிறீங்கன்ட்டு போனோம். இன்னொரு ட்ரிப்பு நான் அங்கே பார்க்குறேன். எதுக்காக நான் சொல்கிறேன், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவான்னு பாரதி சொன்னான்ல, அது வீட்டுக்குள்ளே மட்டும் பார்க்காதீங்க, எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்குது. அப்போ ஒரு நாள் நான் அப்படி திரும்புகிறேன், பேசலாமா நினைக்கிற போது அங்கே பார்த்தா ஒரு விவகாரம் நடக்குது. கண்ணாடி இறக்கி விட்டுட்டாங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்க்குறேன். ஒரு ஃபுல் பாட்டில் ஏற்றிட்டான் சார் ஒரு ஆள்.
ஃபுல்லாக ஏற்றிட்டு காலி பாட்டில் கையில் வச்சுக்கின்னு நவர மாட்டான், ஸ்டெப்பு கூட வைக்க மாட்டான்றான். டிராஃபிக் பிரச்சனையாகுதுடா வாடா ஓரமான்றாரு. இருந்தாலும் நம்மளால தான் போய் கெஞ்சுறான். அப்போ கூட அவன் நவரல சார். அப்போ அவனே கேட்டான், காசு கொடுத்தானடா வாங்கினேன், வீட்டில் போய் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருக்கலாம் இல்லை, ஏன்டா இப்படி மொத்தமும் சாப்பிட்டுட்டு என் உயிரை வாங்குற, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு தொலையிறதானேன்னு. மொத்தத்தையும் சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு சார்னா. அது என் காதில் விழுது. அப்படி என்னடா கட்டாயம்? மூடி தொலைஞ்சு போச்சு, பாட்டில் மூடி தொலைஞ்சு போச்சான். அப்படியே வச்சா கீழே ஊற்றிக்கணும், மொத்தத்தையும் உள்ளே ஊற்றிட்டுக்கிறான். இப்போ நான் என்ன நினச்சேன் தெரியுமா? மூடி தொலைஞ்சு போனது நமக்கு சின்ன காரணம், ஆனால் பாதிக்கப்பட்டவனுக்கு அது பெரிய காரணம் இல்லையா? இதாங்க நம்ம பார்க்குற பார்வை. நம்ம வச்சே எல்லா அளவுகோலையும் தீர்மானிக்க முடியாது. நாட்டில் 1000 இருக்குங்க சார், 1000 பிரச்சனை இருக்குது. எல்லா இடங்களிலும் நம்ம அப்படி தான் பார்க்க பழகணும். இன்றைக்கெல்லாம் பிரில்லியன்ட்டு அது ரசிங்கன்ற நான். எங்கள் தாம்பரம் சானிட்டோரியத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது சார். காலையில் பசங்க வேகமாக போவானுங்க. அந்த ஏரியாவில் ஒரு பெரியவர் இருக்கார். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான், பிறவியில் கோளாறு. போனவங்களாம் யாரையாவது ஒருத்தனை மடக்கி ஒரு சிக்கலான ஒரு கேள்வி கேட்டு அவனை அழ வச்சு வேடிக்கை பார்க்கறதுல அவருக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம்னு வச்சுங்க. அது பிறவி கோளாறு. அப்படி அவர் தலையெழுத்தான் அன்றைக்கி மாறப்போகுது. ஒரு பையன் 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் மூட்டையோட பாடத்தை விட்டு போனான். அவனை கூப்பிட்டு பிஸ்கெட் வாங்கி தரேன் சாப்பிட்றேடான்னு. எதுவும் வேணாம், இப்போ எது கூப்பிட்டேன்னா நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லி வேடா பார்க்கலாம், பதில் சொல்லிட்டேன்னா நான் உனக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுக்குறேன்னு. சீக்கிரம் கேளியான்னா 800 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ஒரு ஃப்ளைட்டில் நான் டெல்லியிலேருந்து கல்கத்தாவுக்கு போகிறேன் அப்படின்னா என் வயசு நான் சொல்லு பார்க்கலான்னாரு. தர்மத்தோடு சிந்தனை பண்ணுங்க. ஃப்ளைட்டுக்கும் 800 கிலோமீட்டர் வேகத்துக்கும் டெல்லிக்கும் கல்கத்தாவுக்கும் இவன் வயசுக்கும் சம்பந்தங்குது. சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி கேட்டு அவனை கிடைக்கிறான். அவன் சொன்னான், ப்ரேயருக்கு நேரமாச்சு நான் போகிறேன், ஏயா இப்படி உயர வாங்க, ஏ பதில் சொன்னா தெரிஞ்சா சொல்லு, தெரியல இரியா ஒரு நிமிஷம் டைம் குடியான்னா உனக்கு 60 நடக்குதுன்னா சார். உடனே பெரியவர் கட்டி பிடிச்சிக்கினார் அவனை. என் வாழ்நாள்லேயே ஆன்சரை கரெக்டாக சொன்னவன் நீ ஒருத்தன் தான்டா, உண்மையிலேயே எனக்கு 60 தான்டா நடக்குது, எப்படிடா கண்டுபிடிச்ச என் சிங்கமே என்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், உன்னை விட மோசமாக பேசுவான். அவன் என்ன பேசுகிறான்னு எங்கள் அப்பாவுக்கும் புரியாது, எங்கள் அம்மாவுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. அவன் பேரே மறந்து போச்சு, நாங்கள் பேர் மாற்றி வச்சுக்கிறோம். டே அரக்கு இருக்குன்னு தான் கூப்பிடுவோம். அவன் அரக்கு இருக்கு அரக்கு இருக்குன்னே நாங்கள் கூப்பிட்டு பழகிட்டோம். அவனுக்கு வயசு 30. அரக்கு இருக்குக்கு 30ன்னா முழுக்கு இருக்குக்கு 60 தானே இருக்கும். நானே கணக்கு போட்டேன், அதனால தான் சொன்னேன்னா. டைரி எடுத்து எழுதிக்கினார் பெரியவர். இனி வாழ்நாளில் நான் எவனையுமே கேள்வி கேட்க மாட்டேன்னு போட்டார். சார், வாழ்க்கையில எல்லா சங்கடங்களும் வரும். சங்கடங்களை சந்தோஷமாக பார்க்க பழகிவிட்டால் சங்கடங்கள் தானாகவே கரைந்து போகும் இல்லைங்களா? இன்னும் நிறைய பேர் பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை. ஒன்னே ஒன்று சொன்னார் திருவள்ளுவர், தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கடா, அதை தீர்க்கிற இடம் ஒன்று இருக்குது. அன்னைக்கே தீர்ப்பு எழுதினார், 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதினார். தனக்கோமை இல்லாதான் தாழ் சார்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குதா, இறைவனுடைய திருவடிகளை சமர்ப்பணம் பண்ணு, நீ சந்தோஷமான பாதையை நடந்து போ. நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏத்துக்கிட்டா ஏத்துக்குங்க, இல்லைன்னா தப்புன்னா என்கிட்ட திருப்பி கொடுங்க. உதாரணம் தான், கற்பனை தான். ஒருவன் வலை வீசுறான் மீன் பிடிக்கிறதுக்கு. வலை வீசுற போது ஒரு பெரிய மீன் அந்த வலையில அகப்படாது, பிடிக்க முடியாது, அதை ஓரமா நிக்குது. சின்ன மீன் ஒண்ணு தினம் 10 நாளா அவன் வீசுற வலையில அகப்படவே இல்லை, அகப்படவே இல்லை. இதை பெரிய மீன் பார்த்துக்கிட்டே இருக்கு. 10 நாள் பொறுத்து அந்த மீன் சின்ன மீனை பார்த்து, நான் உருவத்தால பெருசா இருக்கிறதுனால நான் என்னை பிடிக்க முடியல அவனால, உருவத்தில் சின்ன இருக்கிற ஆயிரக்கணக்கான மீன்களை பிடிக்கிற போது நீ எப்படி அந்த வலையில் அகப்படாம இருக்கிறேன்னு கேட்டதும் அந்த சின்ன மீன் சொல்லிச்சான், ஒன்னும் இல்லை, அவன் வலை வீசும் போது எதிர்பக்கமாக தானே அந்த வலையை வீசுவான், எதிர்பக்கமாக வலையை வீசுற போது எல்லாம் மாட்டிக்குது, அந்த நேரம் பார்த்து நான் அவன் கால் பக்கம் போய் நின்றுடுவேன், அவன் பாதத்துல போய் நின்றுடுவேன், என்னை நான் காப்பாத்திக்குவேன்னு சொல்லிச்சு. அதுபோல் மாய வலை வீசப்படுகிற போது இறைவனுடைய பாதத்தில் போய் நில்லு.